அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். முப்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புரட்டாசி மாதத்தின் பதினான்காம் நாள் செவ்வாய்க்கிழமையில் அஷ்டமி. இந்த அஷ்டமி நாள்ல, புரட்டாசியில் வரக்கூடிய இந்த அஷ்டமி நாள்ல துர்க்கையம்மனின் பரிபூரண அருளாலும் கால பைரவரின் பரிபூரணமான அருளாலும் உங்கள் தரித்திரம் நீங்குவதற்கு, பீடைகள் விலகுவதற்கு இந்த ஒரு எளிமையான சூட்சும பரிகாரத்தை செய்யுங்க. சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, விஜயதசமி நாட்கள்ல ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் உணவளிக்க விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த நாள் பைரவ வழிபாட்டிற்குரிய ஒரு நாள். அதுவும் புரட்டாசியில் வரக்கூடிய அஷ்டமி துர்காஷ்டமி அப்படின்னும் அழைக்கப்படுதுங்க. உங்க வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் ஆலயத்துக்கு போனீங்கன்னா துர்க்கைக்கு குங்குமம் வாங்கி கொடுங்க. பைரவர் கோயிலுக்கு, சிவன் கோவிலுக்கு போனீங்கன்னா ரெண்டு பேருக்குமே தனி சன்னதி இருக்கும். துர்க்கைக்கு தனியாக சன்னதி இருக்கும், பைரவருக்கு தனியாக சன்னதி இருக்கும். பைரவருக்கு திருமஞ்சனத்தையும் துர்க்கை அம்மனுக்கு குங்குமத்தையும் வாங்கி கொண்டு போய் கொடுங்க. இப்படி கொடுக்கறதுனாலையும் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி பிரச்சனை தீரும். இந்த நாளில் இதை உங்கள் தலையில் தெளித்தால் தரித்திரம் நீங்கும். அதற்கு தேவையான பொருள் என்ன, எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு நிறை சொம்புல, அதாவது முடிந்த அளவுக்கு செம்பு பாத்திரம் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதில் தண்ணீர் ஊற்றிக்கோங்க. தண்ணீர் ஊற்றிட்டு சிறிதளவு விபூதி விபூதி எடுத்து உங்க உள்ளங்கையில் வச்சுட்டு ஓம் கால பைரவாய நமக, ஓம் கால பைரவாய நமக எனும் மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லிட்டு அந்த விபூதியை அந்த தண்ணீருக்குள்ளே போடுங்க. போட்டுட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி மனதார உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வேண்டிக்கோங்க. அதன் பிறகு அந்த தண்ணீரை எடுத்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருடைய தலையிலும் தெளித்து விட்டு மீதி இருக்கக்கூடிய தண்ணீரை நிலைவாசல் வீட்டுடைய ஒவ்வொரு மூலைகள்லையும் தெளிச்சு விடுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலும் நிச்சயமாக நீங்குங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயம்தான். இதை நீங்கள் செய்வதனால் நிச்சயமாக தரித்திரம் நீங்கும். தீய சக்திகளின் பாதிப்பு இருந்தால் அதுவும் சரியாகும். இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவாவின் அருளாலும் கால பைரவரின் அருளாலும் நல்லதே நடக்கட்டும்.